என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்டு விடுவாயானால் கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் உன்னை விட்டு விலகி நின்ற ஒரு உறவு ஒன்று மீண்டும் உன் அருகில் வரப்போகின்றார். இது என்ன அம்மா, நீ சொல்லிவிட்டால் 10 நிமிடத்தில் அப்படி அவர்கள் என்னை தேடி வந்து விடுவார்களா? இதுவெல்லாம் நடக்கின்ற காரியமா? நடப்பதை பற்றி பேசுதாயே என்று நீ எனக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால் எனக்கு அதுவே இது போன்ற வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து விட்டு அதை நிறைவேறாமல் விட்டு விடாதே. 10 நிமிடம் என்பது எனக்கு 10 மணி நேரமாக தோன்றுகின்றது, 10 நாட்களாக தோன்றுகின்றது. அத்தனை நேரம் எனக்கு இழுத்து செல்கிறது. எங்கே அவர்கள் வருகின்றார்களோ, எப்படி வருகிறார்களோ என்ற எதிர்பார்ப்பு எனக்குள் அதிகரித்து விடுகின்றது. அதனால் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு கொடுக்காமல் என்ன நடக்குமோ எது நடக்குமோ அதை மட்டும் சொல், நான் உண்மையும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று என் பிள்ளை அம்மாவிற்கு மிகவும் தெளிவாக புரிகின்றது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நீ நினைக்கலாம், அம்மா கேள்வியும் நீயே கேட்டுவிட்டு பதிலையும் நீயே சொல்கிறாயே, அப்படியானால் உனக்கே தெரிகின்றதல்லவா இப்படிதான் என்று. அப்படி இருந்தும் எதற்காக என்னுடைய மனதை நீ காயப்படுத்துகிறாய் என்று என் பிள்ளை நீ சொல்வதை அம்மா நன்கு உணர்ந்து கொண்டு இப்போது உனக்கு நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ நினைப்பது இப்போது சரி என்றால் உன் அம்மா நான் சொல்வதும் சரி. ஏனென்றால் என் குழந்தையை நம்பியவருக்கு எப்பொழுதுமே சத்தியம் என்கின்ற வார்த்தையை உன்னிடத்தில் சொல்லி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? சந்தேகத்தோடு அதை பார்ப்பவர்களுக்கு எதுவுமே சத்தியம் கிடையாது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அம்மா சொல்வது போல நடக்கும். அதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, 10 நிமிடத்தில் உன்னை விட்டு பிரிந்த உறவு தேடுகின்ற அந்த உறவு உன்னை தேடி வரும் என்று நான் சொல்லும் போது நான் சொல்கின்ற வாக்கின்படி நீ நடந்து கொள்கின்றாயா? நான் சொல்வது போலதான் இந்த வாழ்க்கை முழுவதும் நீ இருக்கின்றாயா? இனிமேலும் நான் சொல்வதை செய்ய போகின்றாய் என்பதில் முழு கவனத்தோடு முதலில் நீ இருக்க வேண்டும். நான் சொல்வதை தெளிவாக கேள். இதெல்லாம் சரியாக உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மை என்றால் இதுவரையிலும் நீ செய்த விஷயங்கள் எல்லாம் சரியாக தான் இருக்கின்றது. நிச்சயமாக 10 நிமிடத்தில் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? என் பிள்ளையே, அம்மா இது எப்படி நடக்கப் போகிறது, இது எப்படி இந்த வாழ்க்கையில் நடந்துவிடப் போகிறது என்றுதான் நீ யோசிக்கின்றாய். யோசிக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நான் சொல்வது போலதான் அந்த உறவை நீ நினைத்தாயோ? உறவு என்பது அம்மா சொல்வது உன்னுடைய துணையாக மட்டுமே இருக்க வாய்ப்பு கிடையாது. உனக்கு மிகவும் பிடித்த ஒரு நட்பாகவும் இருக்கலாம். பல நாட்கள் மனஸ்தாபத்தில் உன் நட்போடு நீ பேசாமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை உனக்கு பிரிந்திருக்கலாம். அல்லது நான் சொல்கின்ற அந்த உறவு உன்னுடைய உடன் பிறந்த உறவாக இருக்கலாம். யாரேனும் சூழ்ச்சிகள் செய்து அதிலிருந்து பிரிந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஏதேனும் சந்தர்ப்பங்களினால் உன்னை விட்டு பிரிந்த உறவாகவும் அது இருக்கலாம். சரி, அப்படி இருக்கும்போது இந்த உறவு உன்னை மீண்டு தேடி வர வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ இந்த உறவு உன் வாழ்க்கையில் நிறையாக இருக்க வேண்டும். அப்படியானால் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரியுமா? இத்தனை காலமும் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்தாலும் அதை நீ ஞாபகம் வரும்போது மட்டும்தான் வேதனைப்பட்டு கொண்டு மற்ற நேரத்தில் எல்லாம் உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். அல்லது எப்போதுமே அவர்களை பற்றி சிந்தனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். மன வருந்தியோ அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்கல்ல போகட்டும் என்று விட்டு விட்டாயா? இதில் எதை செய்தாய் என்பதை சற்று சிந்தித்து பார். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில விஷயங்களின் மீது அதிக அன்பும் அக்கறையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களின் மீதும் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளை, ஒரு உறவு நம்மை விட்டு பிரிகிறது என்றால், நம்மை விட்டு பிரிந்து செல்கிறார் என்று சொன்னால் என் பிள்ளை நீ அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, இப்படி இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சோதனையை கொடுத்து விட்டது என்றால் அதை புரிந்து கொண்டு அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் அவர்கள் பிரிந்தார்கள் என்றால் ஒருவேளை நீ நினைக்கலாம் அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறது என்று. அவர்கள் பக்கம் தவறு என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் இருவரும் பக்கமும் தவறில்லாமல் இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை இது போன்ற வாழ்க்கையில் நீ இழந்திருக்கின்ற மிகப்பெரிய இழப்பாவது உண்மையான உறவை இழக்கிறோம் என்று உனக்கு தோன்றவில்லையா? எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து விடலாம் என்றும் அதை விட்டு என்னதான் நடக்கும் என்று அவர்கள் வருவார்களா என்று நீ இருந்திருக்க கூடாதல்லவா? இந்த தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு 10 நிமிடத்தில் அம்மா வந்து விடுவார்கள் என்று சொன்னவுடன் அதை மட்டும் எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என் தங்க பிள்ளையே, உண்மையாகவே ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அதுவெல்லாம் இன்று நம்ப முடியாத பேரதிர்ஷ்டம். ஏனென்றால் எல்லோருமே சுயநலமாக இருக்கின்றார்கள். சுயநலமற்ற ஒரு அன்பு ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதுவெல்லாம் நீ செய்த பாக்கியம். இந்த பாக்கியத்தை உன் வாழ்க்கையில் விட்டுவிடக் கூடாதல்லவா? இனிமேலாவது நான் சொல்ல போகின்ற இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உண்மையான அன்பு என்றால் என்ன என்று விட்டு சென்றால் என்ன என்பதையும் தெரிந்து கொள். தவறு உன் மீது என்றால் நிச்சயமாக மன்னிப்பு கேட்டுவிடு. இது உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும். உறவுகள் உன்னை விட்டு பிரியாமல் தடுத்து நிறுத்தும். நடப்பது எல்லாமே உனக்கு நன்மைக்குத்தான் என்பதை உணர்த்தும். என் தங்க பிள்ளையே, இது போன்று உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி கொடுத்த பல சந்தோஷங்கள் எல்லாம் எல்லாவற்றையும் நீ மீட்டெடுக்க வேண்டும். அந்த உறவு 10 நிமிடத்தில் உன்னை தேடி வருகின்றதோ இல்லையோ, நீ அவர்களை தேடி செல்ல வேண்டும். உன் பக்கம் தவறு என்று தெரிந்துவிட்டால் அதை நிச்சயமாக உணர்ந்து நீ மன்னிப்பினையும் கேட்க வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு இந்த தாயானவள் என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் என் வாக்கினை கேட்டிருந்தால், இந்த வாக்கியம் அவர்களுக்காக இருந்தால் நிச்சயமாக அவர்களின் விருப்பம் நிறைவேறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது புரிகின்றதா? அவர்களின் மனதில் ஏக்கம் இருந்தால் என் வாக்கினை கேட்டு உன் மனதை திருத்திக் கொண்டு அவர்களை நீ சென்று விடுவாய். 10வது நிமிடத்தில் அவர்களின் விருப்பம் நிறைவேறி இருக்கும். இது உனக்கானதும் அவர்களுக்கானதும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்பதையும், எத்தனையோ காலம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ சந்தோஷத்தை தேடி அலைகின்றோம். ஆனால் சந்தோஷம் கிடைக்கும் போது அதை முழுமையாக என் பிள்ளை அனுபவிக்காமல் தான் அதை இழந்திருக்கின்றோம். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இனிமேலாவது இந்த வாழ்க்கை உனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. இனி எப்போதும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற கவனம் சிதறிவிடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பினை எப்பேற்பட்ட காரணத்திலும் நீ இழந்துவிடக்கூடாது. இதில் உனக்கு இருக்கின்ற சிறப்பான எண்ணங்கள் இனி உன் வாழ்க்கை உனக்காக நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அம்மா காரணத்தோடு இன்று இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை எப்போதும் அம்மா சொல்வது போல உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருவது சுற்றி நடப்பது எல்லாம் நமக்கானது என்பதையும் நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷத்தை மீட்டுவிட வேண்டும். இத்தனை காலமும் நீ இழந்தே தவறு என்று சொல்கின்றேன். இனிமேலும் இழக்க தயாராக இருக்காதே. வாழ்க்கை ஒரு முறைதான், அதை நீ வாழ்ந்து பார்த்து விட்டால் மட்டும்தான் முழு மன நிறைவு உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.